சில தினங்களுக்கு முன்பு ஆகஸ்ட் 8ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் ஒரு மருத்துவமனை, ஆர்ஜி கேர் மருத்துவமனை எனப்படும் ஒரு மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றிய ஒரு பெண்ணை வன்புணர்ச்சி செய்து படுகொலை செய்திருக்கிறார்கள். இதில் படுகொலையில் இந்திய தேசமே அதிர்ந்திருக்கிறது. மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள் அனைவரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு தன்னுடைய எதிர்ப்பை காட்டி வருகிறார்கள். இருந்தபோதிலும் மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் திரு மம்தா பானர்ஜி அவர்கள் குற்றவாளிகளை ஞாயிற்றுக்கிழமைக்குள் பிடித்து விடுவோம் என்று சமாதானம் செய்திருக்கிறார் அல்லது மக்களுக்கு செய்தி சொல்லியிருக்கிறார். இருந்தபோதிலும் இது நீதிமன்றம் மத்திய குற்றப்புலனாய்வுத்துறைக்கு மாற்றி இருக்கிறது. ஆனால் இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. 36 மணி நேரம் எதற்காக அந்த மருத்துவரை பணி செய்ய அனுமதித்தார்கள்? இதையெல்லாம் விசாரணை செய்ய வேண்டும். உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும். ஒருவர் இதில் ஈடுபட்டிருக்க வாய்ப்பில்லை, பலர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று மருத்துவ அறிக்கைகள் சொல்லுகின்றன. அந்த அடிப்படையில் போல் மேற்கு வங்கத்தின் காவல்துறை விசாரித்தாலும் மத்திய குற்றப்புலனாய்வு விசாரித்தாலும் உண்மையான குற்றவாளியை நீதிமன்றத்தின் முன்பு நிறுத்தி அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும். இது ஒரு பாடமாக இந்தியா முழுவதும் உள்ள மருத்துவக் கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள், எல்லா கல்லூரிகளுக்கும் அரசு தன்னுடைய உளவுத்துறை மூலமாக அல்லது மருத்துவத்துறை மூலமாக இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட வன்புணர்வுகள், படுகொலைகள் நடப்பதை தவிர்க்க வேண்டும்.